வணக்கம் மக்களே, இந்த வாரம் நம்ம எந்த ஆலயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, வனகாளியம்மன் ஆலயம், கோவிலாச்சேரி கிராமம், தேசிய நெடுஞ்சாலை, கும்பகோணம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள வனகாளியம்மன் ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவ்வாலயமானது ஆலமரத்துக்கு அடியிலே பழவாறு என்கிற ஒரு ஆறு அருகே அழகாகவும் ரம்மியமாகவும் அமைந்துள்ளது. இருபுறமும் தேசிய நெடுஞ்சாலை, ஆலமரம், அதன் உள்ளே சிறிய மண்டபத்தில் ஜோதி வடிவமாக அம்மன் காட்சி கொடுக்கிறாள். வேண்டியவருக்கு வேண்டிய வரத்தை அளித்து அம்மன் மக்களுக்கு அனைத்து வரத்தையும் அள்ளித் தருகிறாள். குறிப்பாக திருமண தடை, குழந்தை வரம், வாகன விபத்திலிருந்து காப்பாற்றுதல் போன்ற வரங்களை அம்மன் அளிக்கிறாள். வெள்ளி, செவ்வாய், ஞாயிற்றுக்கிழமைகளில் மக்கள் அதிகமாக வந்து அம்மனை தரிசிக்கிறார்கள். மிக முக்கியமாக ஆயுத பூஜை தினங்களில் மக்கள் வாகனங்களை எடுத்து கொண்டு வந்து சூடம் ஏற்றி எலுமிச்சம்பழம் காவலிட்டு வழிபடுகிறார்கள். இவ்வாலயத்திலே வந்து தரிசித்து விட்டு சென்றால் எந்த ஒரு விபத்தும் நடக்காது என்று சுற்று வட்டாரங்களில் மக்களுடைய ஒரு நம்பிக்கை. ஆகவே இங்கு மார்க்கெட்டு செல்லும் வாகனங்கள், பேருந்துகள் வண்டியை நிப்பாட்டி விட்டு சூடம் ஏற்றி தான் செல்வார்கள் என்று ஒரு நம்பிக்கை. இவ்வாலயத்தின் அருகிலே குளிர்பான கடைகளும் இளநீர் கடைகளும் அமைந்துள்ளது. இங்கு ரொம்ப தூரமாக இருந்து வரவங்க, தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து வரவங்க இவ்வாலயத்திலே வண்டி நிறுத்திவிட்டு கூல்ட்ரிங்க்ஸ் அது மூணு இளநீர்லாம் சாப்பிட்டுட்டு அம்மனை வந்து தரிசித்து தான் செல்கிறாங்க. அதனால் இந்த இடம் வந்து ஒரு இயற்கை அழியாமல் தேசிய நெடுஞ்சாலை மக்கள் வந்து போராட்டம் பண்ணி இந்த ஆலயத்தை வந்து மீட்டிருக்கிறாங்க. இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஏன்னா பார்த்தீங்கன்னா, ஒரு ஆலமரம் உருவாகுவது பெரிய ஒரு விஷயம். சாதாரணமாக உருவாக விடாது, பல ஆண்டுகள் அதுக்கு வேணும். அந்த வகையிலே நெடுஞ்சாலை மக்களின் கோரிக்கையினும் அவர்கள் உணர்வுகளை மதித்து இந்த இடத்தை ஒன்றும் செய்யாமல் அதன் பாதிப்பு ஏற்படாமல் சாலை அமைத்துள்ளனர். அது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த பக்கம் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த அம்மனை வந்து கண்டிப்பாக தரிசிச்சுட்டு போங்க. நீங்கள் வேண்டியது உங்களுக்கு நடக்கும். நாங்கள் போனது வந்து ஆடி 18 அன்னைக்கு போனோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ போல வச்சு அம்மாவை வந்து வழிபடுறாங்க. ஆனால் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சிறு விளக்கு, அதாவது ஒரு பெரிய விளக்கு இதில் தான் அம்மன் வந்து ஜோதியாக காட்சி கொடுத்திருக்கிறார்கள். இந்த பக்கம் வந்தீங்கன்னா தவறாமல் அம்மனை தரிசிங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் நம்மளும் இயற்கையை அழிக்காமல் நம்மளால் ஒரு முடிந்த உதவியை இயற்கைக்கு அளிப்போம், இயற்கையை வளர்ப்போம், இறைவனை துதிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.